ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கருணாவுக்கு ஜோடி பொருத்தம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்காக ஒரு போட்டி வைக்கிறாங்க. ஸோ இந்துவை பற்றி கருணா கிட்டேயும் கருணாவை பற்றி இந்துக்கிட்டேயும் கேட்டதும் ரெண்டு பேரும் சரியான விதத்திலேயே வந்து பதில் சொன்னதும் இந்த பக்கம் போனாவுக்கு ஒரே ஆச்சரியமாக போயிடுது. என்னடா இது, இவங்க ரெண்டு பேரும் இப்படி ஒற்றுமையாக இருக்காங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் இன்னும் புரிஞ்சிக்கவே இல்லை, இலையும் பொனையுமா இருந்தவங்க இப்படியும் ஒன்று விடாம சரியா சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லி போனா வந்து செம கடுப்பாகிறாங்க. பாத்தீங்களா, என் பொண்ணு மாப்பிள்ளையும் எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து புரிஞ்சு அந்யோன்யமா வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு, இப்படி ஒரு ஜோடி பொருத்தம் யாருக்கு அமையும் அப்படின்னு சொல்லி இந்துவோட அப்பா வந்து அந்த இடத்துல புகழ்ந்து பேசிட்டு இருக்காங்க. இதை பார்த்து நம்ம இந்துவோட அக்கா செம கடுப்பாகிட்டு உள்ள போயிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் வந்து செய்ய வேண்டிய சடங்கு சம்பிரதாயங்கள் எல்லாத்தையும் முடிச்சதும், சரிம்மா இந்து, இங்கே பாருமா, உனக்காக இன்னைக்கு உனக்கும் மாப்பிள்ளைக்கும் விருந்து ரெடி பண்ணியிருக்கோம், இருந்து நல்லபடியாக சாப்பிடணும் அப்படின்னதும் உடனே இது வரியா அப்படின்னு கருணா யோசிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா அவங்கவுங்க வெளியே பார்க்க ஆரம்பிக்கிறாங்க சமையலுக்கெல்லாம். இன்னொரு பக்கம் நம்ம போனா வந்து, மாமா என்ன மாமா இங்கே நடக்குது, நான் உன்னை என்ன ஒன்று நினைச்சேன், ஆனால் நீ இப்படி மாறுவன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லை அப்படின்னு போதும், ஏய் இப்போ என்ன ஆச்சுன்னு தாமட்டம் ஒன்று குதிக்கிற பின்ன என்ன மாமா அவளை பற்றி ஒரு வார்த்தை கூட சரியா சொல்ல மாட்டேன்னு பார்த்தேன், ஆனா நீயும் அவளும் என்னன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்படி புரிஞ்சிருக்கீங்க, அது எப்படி மாமா உண்மையிலேயே காதலிச்சவங்க கூட இப்படி பண்ண மாட்டாங்க, ஆனா நீ எப்படி புரிஞ்சுக்கிட்டா அப்படின்னு போதும் உடனே கருணா வந்து, ஐயோ இவளை சமாளிச்சது போதாதுன்னு இப்போ இவளை வர சமாளிக்கணுமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. மாமா உன்கிட்ட தான் கேட்குறேன், என்ன மாமா உன் மனசுல நினைச்சிட்டு இருக்கா அப்படின்னு போதும், ஐயோ போனா இங்க பாரு, இத்தனை நாளா நம்ம வீட்டுல இருந்திருக்கா, அவ என்ன பண்றா என்னென்ன பண்றான்னு எனக்கு தெரியாதா, சும்மா ஒரு குத்து மதிப்புக்கு அடிச்சு விட்டேன், அதே மாதிரி தான் அவளும் சொல்லுவான்னு நான் என்ன மூக்கு சாத்திரமா பார்க்க முடியும் அப்படின்னு போதும், அப்படின்னா உண்மையிலேயே நீ அவளை புரிஞ்சு வச்சதால சொல்ல இல்லையா, சும்மா குத்து மதிப்புக்கு தான் சொன்னியா அப்படின்னு போனா வந்து கேட்டதும், ஆமா போனா யாரும் இப்படி தெரிஞ்சு வச்சே சொல்லுவாங்களா, இல்லைன்னா அவளை தான் காதலிக்கிறேனா, அட போமா அப்படின்னுட்டு கருணா சொன்னது இந்த பக்கம் போனா அப்பாடா மாமா தெளிவாக தான் இருக்கான், ஆனால் இவளை தான் நம்ம சும்மா விடக்கூடாது, இன்னைக்கு எப்படியாச்சும் அவங்க அப்பங்காரங்கிட்ட இவ பற்றிய உண்மையை நம்ம சொல்லியே ஆகணுங்கிற மாதிரி போனா அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் விருந்தெல்லாம் ரெடி பண்ணதும் நம்ம இந்த கருணாவை வந்து சாப்பிட்றதுக்காக உட்கார வைக்கிறாங்க. அங்கே பார்த்தோம்னா அங்கே இருக்கிற பாட்டி வந்து உடனே ரெண்டு பேர்கிட்டையும், இங்கே பாருங்க, ரெண்டு பேரும் சாப்பிட முதல் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து முதல்ல சாப்பாடை ஊட்டி விடணும். ஏப்பா மாப்பிள்ள நீ பொண்ணுக்கு சாப்பாடை ஊட்டி விடுப்பா அப்படின்னதும் உடனே இந்துவும் கருணாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்குறாங்க. என்னது இதெல்லாமா சம்பிரதாயத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லி போன இடையில மொக்க நுழைக்கிறாங்க. ஆமாங்க, உங்களுக்கு தான் இதெல்லாம் தெரியாதுன்னு சொன்னீங்களே, கம்முன்னு அமுக்கமாக இருந்து பாருங்க அப்படின்னு இந்துவோட ஃப்ரெண்ட்ஸ் சொன்னதும் போனா வந்து செம்மையாக முறைக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா என்ன மாப்பிள்ள தாமதிக்கிறீங்க, ஃபர்ஸ்ட்டு இந்துவுக்கு ஊட்டி விடுங்க அப்படின்னதும் இந்துவும் சரிங்கிறாங்க. அப்போ கருணா இந்துவுக்கு ஊட்டி விடுறாங்க. அதே மாதிரி இந்துவும் கருணாவுக்கு கியூட்டா ஊட்டி விடுறாங்க. நல்லபடியாக சாப்பிட்டு முடிச்சதும் சாப்பாடும் விருந்து மாதிரி சூப்பராக இருந்துச்சு, உண்மையிலேயே இந்த சாப்பாடை மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி கருணாவும் இந்துவும் அந்த இடத்துல சாப்பாடை புகழ்ந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா சாப்பிட்டு முடிச்சதும் பழம் எல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ ரெண்டு பேரும் ரொம்ப ஹாப்பியாக வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா இந்த பக்கம் நம்ம இந்து வந்து வெளியில வந்ததும் உடனே போனா வந்து ஏய் என்ன ரொம்ப ஓவரா என் மாமா கூட நெருக்கமாக தான் பண்ணிட்டு இருக்க, இங்கே பாரு இப்படியே போயிடுச்சு, கண்டிப்பா எல்லாமே ஓவரா போயிடும், இங்கே பாரு ஒரு விஷயத்த சொல்ற நல்லா கேட்டுக்கோ, மாமா எனக்கு சொந்தமானவர், அவரை சொந்தமாக்கிக்கணும்னு நினைச்ச அவ்வளவுதான், இங்கே பாரு இப்போ இதெல்லாம் என்ன இதெல்லாம் என்ன நினைச்சு பண்ணிட்டு இருக்க அப்படின்னு போதும் உடனே நம்ம இந்து வந்து மறுபடியும் சொல்றேன், இங்க பாரு என் அப்பா மனசு ஒரு துளி கூட நோக்கக்கூடாது, அதுக்கு நாங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டிய நடிக்கிறத விட்டா வேற வழி இல்லை, உன் மாமா மனசுலயும் எதுவும் இல்லை, என்னோட மனசுலயும் எதுவும் இல்லை, இன்னைக்கு ஒரு நாள் தான் இந்த நாடகம், வீட்டுக்கு வந்தமா பார்த்தமான்னு போயிட்டே இரு, தேவையில்லாம இப்படி பண்ணி கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்காத அப்படின்னு சொல்லி இந்து வந்து சத்தம் போட்டதும் ஓஹோ அப்படியா மேடம், அப்படின்னா உன் அப்பாவுக்காக தானே இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க மவளே, இன்னைக்கு எல்லாத்தையும் பிரிச்சு விடுற நீ இப்பவே உன் அப்பா கிட்ட எப்படியாச்சும் நீ நடிச்சிட்டு இருக்கேங்கிற உண்மையை சொல்லல, என் பேரு போனா இல்ல அப்படின்னது. ஆஹா அப்படியா, முடிஞ்சா சொல்லிக்கோ போ அப்படின்னு சொல்லிட்டு இந்து அங்கிருந்து போனதும் ஏன் நீ மிரட்டுறல இருடி மவளே அப்படின்னுட்டு போனா செமையா டென்ஷன் ஆகுறாங்க அந்த இடத்துல. இந்த பக்கம் பார்த்தோம்னா இந்துவோட அப்பா வந்து வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்ப நம்ம இந்து வந்து எதுக்குப்பா இப்படி வேலை பண்ணிட்டு இருக்கீங்க, பின்ன காலம் பூராவாமா நீ அப்பா கூட இருக்க போற, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தானேமா, அதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவான் அப்படின்னு இந்துவுக்காக நிறைய சாப்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம போனா வந்து இந்து அப்பா கிட்ட நம்ம இந்துவோட உண்மையை சொல்லலான்னு வரும்போது உடனே இந்து வந்து தடுத்து நிறுத்துறாங்க. ஏய் என்ன அப்பா கிட்ட உண்மையை சொல்ல போறியா? ஆமாடி நீ தானே பெருசா சொல்லிட்டு போன, இப்ப என்ன பம்புற அப்படின்னு போதும் இங்க பாரு நானும் கருணாவும் மறுவீடு வந்த விஷயம் அவங்களுக்கு இப்போ ஒழுங்கா தெரியாது என்ன காரணத்தால வந்திருக்கோன்னு. அந்த கிருபாவுக்கும் திபாகர்கிட்டையும் நீ தான் எங்களை ரகசியமா மறுவீடு கூட்டிட்டு வந்தேன்னு சொன்னேன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறமா நீ உயிரோடவே இருக்க மாட்ட, பரவாயில்லையா அப்படின்னு போதும். ஏய் என்னடி என் மேல பழி போடுற? ஆமா நீ கூட தானே எங்க கூட வந்து இருக்க, அப்போ நீ தான் எங்களை கூட்டிட்டு வந்தேன்னு சொன்னா கண்டிப்பா அவங்க ரெண்டு பேரும் நம்புவாங்க தானே அப்படின்னதும் ஆமா இல்ல அப்படின்னு சொல்லி போனா பயப்படுறாங்க. போ இப்ப போய் உன் என் அப்பா கிட்ட உண்மையை சொல்லு, நீ சொன்னா அடுத்த நொடியே நாளைக்கு காலையில வந்து நீ தான் எங்களை கூட்டிட்டு வந்தேன்னு கிருப்பா கிட்டையும் திவாகர்கிட்டையும் போட்டு கொடுப்பா அப்படின்னதும் ஏய் இங்க பாரு என்ன என்ன மிரட்டுறியா அப்படின்னதும் மிரட்ட இல்லடி போ முடிஞ்ச போய் அப்பா கிட்ட சொல்லு அப்படின்னதும் இங்க பாரு சரி நான் உங்க அப்பா கிட்ட சொல்லல, ஆனா தேவையில்லாம என்ன மாட்டி விட்டா அவ்வளவுதான், அவங்க என்ன உயிரிடவே விட மாட்டாங்க அப்படின்னு போதும் பயம் இருக்குல்ல, அப்பனா உனக்கு தெரியாத விஷயத்த கத்துக்க வந்தீங்கன்னா கத்தமா கத்துக்கொண்டமா போனமானமா இருக்கணும், இப்படி தேவையில்லாத விஷயத்துல எல்லாம் மூக்க நுழைக்க கூடாது புரியுதா அப்படின்னதும் உடனே போனா வந்து எனக்கும் காலம் வரும்டி அப்ப இருக்கு உனக்கு அப்படின்னு செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா அன்னைக்கு நைட் ஆகுது. அப் அன்னைக்கு சாயங்காலம் ஆகுது. அப்போ நம்ம பாட்டி வந்து ஏப்பா இங்கே பாரு, இங்கே வந்து எல்லாமே சிறப்பாக முடிஞ்சிருச்சு, அது மட்டும் இல்லாமல் பெரிய குழப்பத்தில் தான் உன் பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கு கல்யாணம் கல்யாணமும் நடந்துச்சு. ஆனால் ரெண்டு பேருக்குள்ளேயும் புருஷன் பொண்டாட்டிக்கு இடையில நடக்க வேண்டிய சடங்கு சம்பிரதாயங்கள் நடந்துச்சா இல்லையான்னு கூட தெரியாது. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் இருக்கிற விதத்தை பார்த்தா கண்டிப்பாக இன்னும் அவங்க புருஷன் பொண்டாட்டியா வாழலன்னு தோணுது அப்படின்னதும் என்னம்மா சொல்றீங்க, இப்போ என்ன பண்ணணும், ஒரு விஷயமும் இல்லை, பேசாம இன்னைக்கு ஜோசியரை வரவழைச்சு ரெண்டு பேருக்கும் நம்ம வீட்லயே சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணிடலாம் அப்படின்னதும் என்னம்மா சொல்றீங்க, இன்னைக்கு ஒரு நாள் தானே அப்படின்னு போதும் ஏப்பா இன்னைக்கு நல்ல நாளுப்பா, அதுவும் கல்யாண நாள், இன்னைக்கு நைட்டு கூட நல்ல நாள் இருக்கலாம் இல்லையா, அதனால நல்ல நேரம் இருந்தா இன்னைக்கே சாந்தி முகூர்த்தம் வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா விட்டுருவான் அப்படின்னு போதும் நீங்க சொல்றதும் சரிதாம்மா, இன்னைக்கே யோசியரை வரவழைக்கிறா அப்படின்னுட்டு இந்துவோட அப்பா யோசியரை வரவழைக்கிறாங்க. யோசியர் வந்ததும் அப்பா எதுக்கு அப்பா யோசியரை வர வச்சிருக்கீங்க அப்படின்னதும் வேற எதுக்குமா உனக்கும் மாப்பிள்ளைக்கும் சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணத்தா அப்படின்னதும் கருணாவுக்கு இந்துவுக்கும் அப்படியே கம்முன்னு ஆயிடுது. ஸோ ரெண்டு பேரும் செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா போனா மூஞ்சில வந்து அவ்வளோ ஈயாடுதுல. ஸோ அவங்களும் செம்ம கடுப்பாகிறாங்க.